Hi everyone, welcome to our channel Pinky and Oliver. இன்னைக்கு வார்சாவில் எப்படி Christmas டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். டிசம்பர் ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்துட்டு ஃபுல்லாக டெக்கரேஷன்ஸ் ரோடில், மால்ஸில், அவங்க ஒவ்வொரு சிட்டிலையுமே வந்து நிறைய டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம போக போகிறது வந்து வார்சாவில் இருக்கிற ஓல்ட் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய காலத்தில் இருந்த அந்த டவுன், அந்த ஹிஸ்டாரிக்கல் டவுனை வந்து அதை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வர்றாங்க. அங்கே எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த வீக்கெண்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்றது, ஸ்ட்ரீட்டோட ஷாப்ஸ் வந்து நிறைய ஜாஸ்தி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக போலிஷோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸ் வந்துட்டு நிறைய விற்பாங்க. இது வந்து நம்ம செம்மறி ஆடோட பால் இருக்குல்ல, அதில் செய்யக்கூடிய சீஸை அவங்க வந்து இந்த மாதிரி கிரில் மாதிரி பண்ணி அதில் ஜாம் வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து போலிஷ் இங்கே உள்ள மக்களோட ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. இது வந்து கேக், அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு இதில் கேக் வந்து சுற்றி அதை வந்து ஹீட் பண்ணி சாப்பிட்றது. இங்கே வந்து ஜபிகன்கா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்ற பீட்சாவை தான் அவங்க வந்து லாங்காக இருக்கிற ஒரு ப்ரெட்டில் வந்து சீஸு, அதுக்கப்புறம் மஷ்ரூம்ஸ், என்னென்ன டாப்பிங்ஸ் நம்ம கேட்குறோமோ அதுபடி போட்டு கிரில் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சாஸ் வச்சு நம்மளுக்கு தருவாங்க.
Can you cut like that? Yeah.
ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஆனால் பீட்சா மாதிரி தான் இதுவுமே.
That's
பார்த்தா இது வந்து பீட்சா மாதிரி தானே இருக்கு, வேற எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது டேஸ்ட்லேயுமே சரி. வீக்கெண்ட்ஸ் மட்டும் நம்ம இங்கே போயிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். அதுவும் முக்கியமாக இங்கே போலிஷ் பீப்புள் எல்லாருமே ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்களா, நான் வேற குட்டையோண்டு இருப்பேனா, இதில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தள்ளி விட்டு நான் போய் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே நிறைய அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு வந்து சமைச்சு விற்பாங்க. முக்கியமாக இந்த ஸ்ட்ரீட் வந்து எதுக்காக அப்படின்னா, இவங்க வந்துட்டு இந்த Christmas டைமில் ஹாட்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்பைசஸ் போட்டு, அதுக்கப்புறம் ஹாட்டாக ஒயினு அந்த மாதிரி வந்து அவங்க விற்பாங்க. ஆல்கஹால்ஸ் வந்து இந்த இடத்துல விற்பாங்க அந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட்ஸில். இது வந்துட்டு ஜெம் ஸ்டோன். இவங்க வந்து நிறைய ஜெம் ஸ்டோன்ஸ் விற்கிறாங்க. எதுக்குன்னா அந்த சில ஒரு ஒரு நம்பிக்கை, அது வந்து ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்லி. இது வந்து உண்மையாவே நம்ம அந்த செம்மறி ஆடோட அந்த தோல் இருக்குல்ல, அந்த அதுல இருந்து எடுத்த அந்த லெதர், அது எல்லாமே அவங்க வந்து இவங்க செஞ்சு விற்கிறாங்க. இங்க ஃபுல்லா Christmas டெக்கரேஷன்ஸ் அழகழகா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் யூனிக்கா இருக்கும் நம்ம மற்ற கடைகள்ல பாக்குறத விட. பட் ஆனா ரொம்ப விலை ரொம்ப ஜாஸ்தி.
நம்ம இங்க வாங்குறோமோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி கடையெல்லாம் போய் சுத்தி பார்க்கும்போது ஜாலியா இருக்கும்ல. இங்க ஒரு இது பார்த்தேன் புதுவிதமா. அவங்க வுட்ல வெட்டி இந்த மாதிரி நம்ம ட்ராயர் மாதிரி பண்ணுவாங்கல்ல, நம்ம ஏதாவது ஜுவல்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி அழகா பண்ணியிருந்தாங்க. இது வந்து செம்மறி ஆடோட உண்மையான அந்த ஃபர் இருக்குல்ல, அதை வச்சு பண்ண பொம்மைகள்லாம் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி மீட் வந்து இங்க அதிகமா கிடைக்கும். மீட்டை ரொம்ப நாள் காய வச்சு அதை வந்து நெருப்புல வாட்டி சாப்பிடுவாங்க. விரும்பி சாப்பிடுற இது அவங்க. இது பேர் வந்து செஸ்னட். நான் வந்து முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. ஆனா இங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்டதுலேருந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. நம்ம சாப்பிட்ற அந்த சீனிக்கிழங்கு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ள நடுவுல இருக்கிறது ரொம்ப ஸ்வீட்டா டேஸ்டா இருக்கும். யாராவது நீங்க சாப்பிட்ருக்கீங்க முன்னாடி அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க மோஸ்ட்லி வந்து நல்ல சூடா ஆல்கஹாலு, சூடான ஒயினு, அப்புறம் நம்ம ஸ்டாரு, அப்புறம் இந்த பட்டை அதெல்லாம் இருக்குல்ல, அந்த கிராம்பெல்லாம் அதெல்லாம் போட்டு ஆரஞ்சு, காஞ்ச ஆரஞ்சு, காஞ்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதெல்லாம் போட்டு டீ மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக அந்த கிறிஸ்மஸ்க்காகவே அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. செஞ்சு அதை விற்பாங்க. இங்கே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய மேக்னெட்ஸ், அதாவது வார்சோ அப்படின்ற அந்த சிட்டியோட மேக்னெட்ஸ் எல்லாமே வந்து இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. இந்த லைட்டை நான் காமிக்கிறேன்ல, இந்த இதுலேருந்து ஆரம்பித்து எது வரைக்கும் லைட் போகுதோ அது ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட்டு. இங்கே இந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இது Christmas டைம் கூட கிடையாது. ஆனால் வீக்கெண்ட் அப்போ இந்த Christmas இந்த லைட்டிங்ஸ் பார்க்கறதுக்காகவே ஒவ்வொரு தடவையும் இங்கே வந்துருவாங்க மக்கள் இந்த ஓல்ட் டவுனுக்கு.
இங்கே வந்து இந்த கரியோக்கின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாட்டு பாடிட்டு அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓல்ட் டவுனோட ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஹார்ஸ் வந்து ரைட் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் கலரா வந்து ஒரு இடம் மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு பார்க் மாதிரி அதுக்குள்ள போய் ஃபோட்டோஸ் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அவங்க வந்து செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த டிசம்பர் மந்த் ஃபுல்லாகவே வந்து நியூ இயர் வரைக்குமே வந்து அவங்க இதே மாதிரி அவ்வளோ கலர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க இந்த இடத்தையவே. இங்கே வந்து மைனஸ் டிகிரியில் இருந்தது. அதுதான் எல்லாரும் வந்து ஸ்வெட்டரும் ஹூடும் போட்டுட்டு ரொம்ப இதாக போயிட்டுருக்காங்க. அதான் நாங்கள் வந்து சரி ஒரு ஹாட் சாக்லேட்டும் காஃபியும் குடிக்கலாம் அப்படின்னு குடிச்சிட்டு இருந்தோம்.
நம்ம ஊர் பொரி உருண்டை. This one. Can you buy one? Yes.
10 zł. 10, 10.
One.
One.
நம்ம ஊர் பொரி உருண்டை எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. அதிசயமா இருந்தது இதை பார்த்த உடனே. அதான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
How is it?
என் வாயை விட பெருசா இருக்கு. நம்ம ஊர் மாதிரி தான், பட் ஆனால் நம்ம ஊர் அளவுக்கு டேஸ்ட் இல்லை. சும்மா அரிசி இது பண்ணி வச்சிருக்காங்க, லைட்டாக சுகர் போட்டு, வெல்லம் போடலை. ஒன்று நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா. இந்த ஒன்று 200 ரூபா நம்ம ஊர் காசுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.